ஒரு தரம் வந்து நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, cho மற்றும் முதல்வர் Jayalalithaa வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அப்போ தலைவர் வந்து பேசினார். அப்போ வந்து cho வந்து பிரபலமான ஒரு நாவல் ஒன்று முதல்ல அதுக்கு முந்தையே வந்து எழுதியிருந்தார், எங்கே பிராமணன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நாவலை வந்து ஒரு சீரியலாக அவரோட ஜெயா டிவிலே வந்து ஓடிட்டு இருந்தது கொஞ்ச நாள். அப்போ திடீர்னு நிறுத்திட்டார் cho. அப்போ தலைவர் வந்து கேட்டாராம் வந்து இது மாதிரி cho கிட்ட, ஏன் நிறுத்திட்டீங்க, கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னாராம். உடனே cho சொன்னாராம், Jayalalithaa கூட கேட்டாங்க, Jayalalithaa கூட நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே உடனே தலைவர் சொன்னாராம் வந்து இந்த ஃபங்க்ஷன்லேயே வந்து, ஒரு முதல்வரே வந்து கேட்டும் கூட நோன்னு சொன்ன ஒரே தைரியசாலி cho தான் அப்படின்னோன்னா cho அவ்வளோதான். Jayalalithaa பயங்கரமாக சிரி சிரின்னு சிரிச்சிட்டாங்க. சோவும் வந்து தலைமை கை வச்சுன்னு உக்காந்துட்டாரு. ஸோ முதல்வருக்கே நோ சொன்ன இவர் வந்து பார்த்தோம்னா நம்ம cho தான்.